நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளத்தில் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்ட நம்ம புர்ச்சி அக்கா, வெளுத்தெடுக்கும் தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள், இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் சரி, அதென்ன புர்ச்சி அக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே அன்போடு வைத்த பெயர் தான் புர்ச்சி அக்கா. அதாவது இந்த எளிய மக்களுடைய விடுதலைக்காக தன்னை முன்களப்பணியாளராக முன்னிறுத்தி களமாடி இருந்தாங்க. அதாவது களத்துக்கு வந்து களமாடி இருந்தாங்க அப்படின்னா இவங்க வந்து புரட்சி பெண்மணி அப்படின்னு அழைக்கலாம். அதன் மூலமாக புரட்சி அக்கா அப்படின்னு அழைக்கலாம். இவங்க தான் களத்துக்கே வர்றது கிடையாது, ஏசி ரூம்குள்ள உட்காந்துட்டு வெறும் கருத்து மட்டும் தானே சொல்கிறாங்க. அதனால தான் இவங்க வந்து புரட்சி அக்கா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே ஒரு அழகான பேரை தூக்கி வச்சிருக்காங்க. சரி, எதற்காக நம்ம புர்ச்சி அக்காவை சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே, அதுவும் குறிப்பாக தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாருமே ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இரண்டு நாட்களாக சமூக வலைத்தளங்களில் தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாருமே நம்ம புர்ச்சி அக்காவை போட்டு வெளு வெளு வெளுத்து இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இரண்டு நாட்களுக்கு முன்பாக சமூக வலைத்தளங்களில் நம்ம புர்ச்சி அக்கா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. அதாவது தலித் சமுதாய மக்களுடைய ஒட்டுமொத்த அத்தாரிட்டி thirumavalavan கிடையாது அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்த தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சரி thirumavalavan அத்தாரிட்டி கிடையாதுன்னு சொல்ற, நீ அத்தாரிட்டி ஆயிருவியா? எத்தனை முறை இந்த மக்களுக்காக களத்திறங்கி போராட்டம் பண்ணியிருக்க நீ? எத்தனை முறை கையை உயர்த்தி முழக்கங்கள் போட்டிருக்க? எத்தனை முறை எத்தனை முறை உன்னை முன்களப்பணியாளராக முன்னிறுத்தி அதிகார வர்க்கங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்க? நாலு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வெறும் கருத்து சொல்ற ஆள் நீ, நீ வந்து ஒட்டுமொத்த தலித் சமுதாய மக்களுடைய அத்தாரிட்டி ஆயிருவியா? அவர் தான் அத்தாரிட்டின்னு சொல்ற, நீ ஆயிருவியா? நீ வருவியா? நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு வந்து தலித் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது உடனே ஸ்பாட்டுக்கு வந்து நீ கேட்பையா? அப்படின்ற மாதிரி பல்வேறு வகையான கேள்விக்கணைகள் எல்லாமே இந்த புர்ச்சி அக்காவை நோக்கி தொடுத்துக்கு இருக்காங்க நம்ம தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள். அதான் மக்களே, ஒரு சில விஷயங்களும் கூட நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிடுவோம். அதாவது நம்ம மதுரை மாவட்டத்தில் ஐயூர் என்று சொல்லப்படுகின்ற ஊர், அந்த ஊரில் அந்த தலித் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்குள்ளே பிற சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வியாபாரத்துக்காக உள்ளே வருவாங்க. அப்போ ஒரு லேடி என்ன பண்ணுவாங்க, கையில் வந்து உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பு வந்து விற்றுக்கிட்டே வருவாங்க. யார்? ஒரு பொது சமுதாயத்தை சார்ந்த ஒரு லேடி உப்பு விற்க வருவாங்க. அப்போ மற்ற பகுதிக்குள்ளலாம் போகிறப்ப அவங்க வந்து உப்புமா உப்புமா அப்படின்ற மாதிரி சொல்லி விற்பாங்க. ஆனால் இந்த தலித் சமுதாய மக்கள் வசிக்கின்ற அந்த குடியிருப்புக்கு உள்ளே வந்த உடனே உப்புடி உப்புடின்னு சொல்லி விற்பாங்களாமா. அப்போ எந்த அளவுக்கு இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களை அவங்க வந்து ரொம்ப கீழானவர்கள் நினச்சிருக்காங்க. ஸோ அதே மனநிலை வந்து இந்த காலகட்டத்தில் எடுபடுமா? viduthalai siruthaigal katchi என்று சொல்லப்படுகின்ற பேரியக்கம் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி அவங்க பண்ண முடியுமா? அப்படி பண்ணினாலுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க சும்மா விட்டுருவாங்களா?
களத்தில் இறங்குவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, அதிகார வர்க்கங்கிட்ட பேசுவாங்க. அதிகார வர்க்கங்கள் வந்து ஒத்து வரல அப்படின்னா களத்தில் இறங்கி தன்னை முன்கள பணியாளராக முன்னிறுத்தி என்ன பண்ணுவாங்க, அந்த மக்களுக்கு உரிமையை வாங்கி தருவாங்க. ஆனால் அந்த புரட்சியக்கா வந்துருவாங்களா? ஸ்பாட்டுக்கு வந்துருவாங்களா? ஸ்பாட்டுக்கு வந்து இந்த எளிய மக்களுடைய விடுதலைக்காக பேசிடுவாங்களா? இந்த மாதிரி அட்ராசிட்டி நடந்துருன்னு சொல்லி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க இல்லைங்களா? அப்ப நீங்க ஒட்டுமொத்த தலித் சமுதாய மக்களுடைய அத்தாரிட்டி ஆயிருவீங்களா அப்படின்னு சொல்லி அந்த தலித் சமுதாய மக்கள் இந்த புரட்சியக்காவை பார்த்து கேள்வி கேட்பதில் எந்த விதமான தவறுகளும் இல்லவே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு வந்து சொல்றேன். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு தேசிய கீத பாடல் கூட சொல்லலாம். ஒரு பாட்டு வந்து இருக்குது. அதாவது கையை கட்டி நாங்கள் வாயை பொத்தி அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் இடையில வந்து ஒரு வரி வந்து வரும். அந்த வரியில மதுரையில் மீச மலிக்க வச்சு நம்மளை மானபங்கம் படுத்தியது அந்த காலம், மதுரை பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தைகள் உருவ உழவது இந்த காலம் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டினுடைய அர்த்தங்கள் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில், அதாவது தொண்ணூறு காலகட்டங்களில் மதுரையில் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவன் மீசை வைத்தான் என்ற ஒரே காரணத்துக்காக மீசை மலிக்கப்பட்டது. இது வரலாறு. மீசை மலிக்கப்பட்டது, அது வந்து அந்த காலம். ஆனால் இன்னைக்கு வந்து கொடுவா மீசை வச்சு கோடி சிறுத்தைகள் உழவது இந்த காலம். இப்போ போய் யாரும் போய் கேட்டுற முடியுமா? ஏன்டா மீசை வச்சிருக்க, ஏன்டா மீசையை முறுக்கி வச்சிருக்கேன்னு கேட்டுற முடியுமா? அப்படி ஒருவேளை கேட்டு ஜாதி அட்ராசிட்டி பண்ணாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியினர் வந்து அவங்களை சும்மா விட்டுருவாங்களா? களத்தில் இறங்கி எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணுவாங்க, அந்த மக்கள் நீதி கிடைக்கும் வரைக்கும் போராட்டம் பண்ணுவாங்க. இது யதார்த்தமான உண்மை, சரிங்களா? என்னைக்கு அச்சப்படுறாங்க, ஓரளவுக்கு அச்சப்படுவாங்க. அச்சப்படுறாங்க என்று சொல்வதை விட அந்த எதிரிகளும் கூட வந்து ஜனநாயகப்பட்டிருக்காங்க, ஜனநாயகப்படுத்தி இருக்காரு thirumavalavan. ஸோ இந்த மாதிரி அட்ராசிட்டி நடைபெறுகின்ற பொழுது இந்த புரட்சியக்கா களத்துக்கு போயிடுவாங்களா? போராட்டங்கள் பண்ணிடுவாங்களா? எளிய மக்களுடைய விடுதலைக்காக காவல்துறை நின்று பேசிடுவாங்களா? நைட்டு பன்னிரெண்டு மணி ஒரு மணி நின்று பேசிடுவாங்களா? தொடர்ச்சியான போராட்டங்கள் பண்ணிடுவாங்களா? உண்ணாவிரதம் மேற்கொள்வாங்களா? இந்த மாதிரி எந்த விதமான கள செயல்பாடுகளும் செய்யாம thirumavalavan வந்து ஒட்டுமொத்த தலித் சமுதாய மக்களுடைய அத்தாரிட்டி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நீ அத்தாரிட்டியா மாறு அப்படின்ற மாதிரி தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாமே நம்ம புரட்சியக்காவை நோக்கி சில பல கேள்வியெல்லாம் தூக்கி முன் வச்சுக்கிருக்காங்க. அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் வழக்கு வந்து சாதாரணமாக போற்ற முடியாதுங்க. ஒரு தலித் சமுதாய மக்களுக்கு ஏதாச்சும் அட்ராசிட்டி நடைபெறுகின்றது அப்படின்னா வழக்கு ஈஸியாக காவல்துறை போட மாட்டாங்க. ஏன்னா வந்து காவல்துறை கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அவன் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டான். ஏன்னா இடைநிலை ஜாதியை சார்ந்த ஜாதி வெறியர்கள் ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த இடத்துல அவன் பண்ணையாராக இருப்பான், அதுவாக இருப்பான், இதுவாக இருப்பான், அதனால் ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஆனால் காவல்துறை எளிதாக வந்து வழக்கு பதிவு செஞ்சிட மாட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டத்தின் விளைவுகளால் வந்து வழக்கு பதிவு பண்ணுவாங்க. ரொம்ப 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 முக்கியமான விஷயம். உண்மையாகவே களத்துக்கு போனோட போய் கேட்டு பாருங்க. புரட்சியக்கார நோக்கி தான் கேள்வி கேட்குறேன். களத்துக்கு களத்தில் போனவன்ட்ட போய் கேட்டு பாருங்க. சாதாரணமாக காவல்துறை வழக்கு பதிவு பண்ணிட மாட்டாங்க. அதற்கு முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணுவாங்க. ஒருவேளை வழக்கு பதிவு செஞ்சாலும் கூட இந்தந்த செக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த கரெக்டான செக்ஷனில் போட மாட்டாங்க. பிஓஏ ஆக்ட் அடிப்படையில் போட மாட்டாங்க, வேற ஒரு ஐபிசி செக்ஷனில் போட்டு விட்டுருவாங்க. உடனே விடுதலை சிறுத்தை கட்சி என்ன பண்ணுவாங்க, அதுக்கும் பெட்டிஷன் கொடுப்பாங்க, அதுக்கும் போராட்டம் பண்ணுவாங்க. காவல்துறை கேட்கல அப்படின்னா கமிஷன் ஆஃபீஸில் போய் போராட்டம் பண்ணுவாங்க, சாலை மறியல் பண்ணுவாங்க. எக்கச்சக்க போராட்ட யுக்தி எல்லாமே வகுத்து அந்த செக்ஷனை மாற்றி போட வைப்பாங்க. இந்த பிஓ பிஓஏ சட்டத்தின் அடிப்படையில் நீ வழக்கு பதிவு பண்ணுங்க, இந்தந்த செக்ஷனில் போடுங்க அப்படின்ன மாதிரி காவல்துறைக்கு டிமாண்ட் பண்ணுவாங்க. ஸோ வழக்கு போட வைப்பதிலேயே மிகப்பெரிய போராட்டம், வழக்குடைய செக்ஷனை மாற்றி போட்டாங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய போராட்டம். அதற்கு பின்பாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, சாட்சியங்கள் கலைந்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான் அரண் மாதிரி கூட இருப்பாங்க, பாதுகாப்பாக கூட இருப்பாங்க. இந்த மாதிரி கலை யதார்த்தங்கள் என்பது ஏராளமான விஷயம், சரிங்களா? இந்த கலை யதார்த்தங்கள் எல்லாத்தையுமே குளிரூட்டப்பட்ட ஏசி அறைக்குள்ள உக்காந்துக்கிட்டு வெறும் கருத்து மட்டும் சொல்லுகின்ற நம்ம புரட்சி அக்கா செஞ்சிருவாங்களா? ஆ ஆ thirumavalavan தான் வந்து ஒட்டுமொத்த தலித் சமுதாய மக்களுடைய அத்தாரிட்டி கிடையாதுன்னு சொல்றீங்களே, நீங்க அத்தாரிட்டியா இருங்க, களத்துலையும் போராட்டம் பண்ணுங்க, காவல்துறையிட்ட போய் பேசுங்க, என்னங்க சார் எந்த செக்ஷனில் போட சொல்லுங்க, இந்த செக்ஷனில் போட்டுறீங்க, நீங்க பேசுங்க. அந்த மாதிரி அதிகார வர்க்கங்கிட்ட பேசுவதற்கு முதல்ல உங்களுக்கு துணிச்சல் இருக்கா, இல்லாட்டி உங்களுக்கு பின்னாடி ஏதாச்சும் படைப்பலங்கள் இருக்கா? அதுவும் கிடையாது. வெறும் சாதாரணமாக ஒரு நான்குக்கு நான்கு சார், ஒரு நான்குக்கு நான்கு ஏசி அறைக்குள்ள உக்காந்துக்கிட்டு வெறும் கருத்து மட்டும் சொல்கிறேன் அப்படின்ற பேரில் thirumavalavan வந்து ஒட்டுமொத்த சமுதாய மக்களுடைய அத்தாரிட்டி வந்து கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய மடமைத்தனம் அப்படின்னு சொல்லி நான் கேட்கல. சமூக வலைத்தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாருமே தொடர்ச்சியாக நம்ம புரட்சி அக்காவை நோக்கி சில பல கேள்விகளை தூக்கி முன் வச்சுக்கிருக்காங்க. அதே மாதிரி ஒரு மூன்று நாட்களுக்கு நடைபெற்ற ஒரு வேர்ச்சொல் என்று சொல்லப்படும் நிகழ்ச்சி, ரஞ்சித் நிகழ்ச்சி. அந்த ரஞ்சித் நிகழ்ச்சியில் அந்த அம்மா என்ன பண்ணுது, பேச ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணாங்க, இளையராஜா போட்டு பாட்டை வந்து போட்டு காட்டுறாங்க. இளையராஜா வந்து மிகப்பெரிய ஞானி, அவர் இவர் ஓகே, அவர் வந்து மிகப்பெரிய ஞானி தான் இல்லைன்னு சொல்லியே, அவருடைய அவருடைய பாடல் வந்து எந்த வகையில் இந்த தலித் சமுதாய மக்களுடைய அட்ராசிட்டியை தீர்த்திருக்குது, அதான கேள்வி இந்த இடத்துல. நீங்கள் தான் அவரை பெருமைப்படுத்துங்க, தப்பு கிடையாது. அவர் எல்லாருமே அவர் வந்து பெருமையாக தான் பார்த்தாங்க. பாஜக என்று சொல்லப்படுகின்ற அந்த சங்கி கட்சியில் சேராத வரைக்கும் அவர் சேர்ந்துட்டார். சேர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவர் யாருமே வந்து ஒரு மிகப்பெரிய இசை ஞானி என்ற மாதிரிலாம் பார்க்கல, தலித் சமுதாய மக்கள் பார்க்கல. இன்னும் சொல்ல போறா இருந்தால் சாதாரண சாமானிய மனிதனாக இருந்து கொண்டிருக்கின்ற தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அவர் வந்து மிகப்பெரிய போராளியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. யதார்த்தமான உண்மை. அதாவது என்னுடைய ஜாதிக்காரன் வந்து உயர்ந்த நிலைமையில இருக்கிறான், என்னுடைய ஜாதிக்காரன் வந்து உயர்ந்த ஒரு இசையமைப்பாளராக இருக்கிறான், இல்லாட்டி இயக்குனராக இருக்கான் அப்படின்னு யாரும் பெருமையாலாம் பார்க்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த உயர்ந்த இடத்துல இருக்கிற இயக்குனரும் சரி இசையமைப்பாளரும் சரி, எனக்குன்னு ஒரு பிரச்சனை வர்றப்ப களத்துக்கு கீழே இறங்கி வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எனக்காக களத்துக்கு வருகின்ற நபர் யாரு? விடுதலை சிறுத்தை கட்சி, சரிங்களா? ஸோ அவங்க தான் என்னுடைய அத்தாரிட்டி அப்படின்ற மாதிரி தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய அத்தாரிட்டி thirumavalavan அப்படின்னு நான் சொல்ல வரல. உள்ளபடியே அந்த மக்களுக்காக யார் களத்தில் இறங்குறாங்களோ அவங்க எல்லாருமே தான் அத்தாரிட்டி. அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட இயக்கங்களாக இருந்தாலும் சரி, பெரியார் இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அம்பேத்கரிய இயக்கங்களாலும் சரி, அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது களத்தில் யாரெல்லாம் இறங்குறாங்களோ அவங்க தான் அந்த மக்களுடைய அத்தாரிட்டி. மாறாக ஏசி ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒரு துளி வியர்வையுடைய நெடியை கூட உணராத இந்த மாதிரி புரட்சி அக்கா எல்லாருமே அத்தாரிட்டி கிடையாது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சீர் புரட்சி செய்கின்ற புரட்சி தமிழ் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.